அன்பார்ந்த தோழர்களே, வணக்கம். ஜானகிராமன் DRU. Railway தொழிலாளிகளுடைய ஜீவாதார உரிமை, தன்னுடைய பிரிவிலேஜ் பாஸ். அந்த பிரிவிலேஜ் பாஸ் என்பது மேனுவலாக கொடுக்கப்பட்ட பொழுது தொழிலாளர்கள் அதை பயன்படுத்தினார்கள். தொழிலாளர்களுடைய குடும்பம் அதை பயன்படுத்தி கொண்டு வந்தது. தொழிலாளர்களது டிபெண்டாக இருக்கக்கூடிய அவர்களது துணைவியார், அவர்களது குழந்தைகள் பள்ளி செல்வதற்கு, ப்ரொஃபஷனல் கோர்ஸ்கள் படிப்பதற்கு, பாட்டு கிளாஸ் முதல் டெய்லரிங் வரை, கம்ப்யூட்டர் கிளாஸ் வரை, டியூஷன் வரை அந்த மேனுவல் பாஸை பயன்படுத்தி செல்வார்கள். தொழிலாளர்களது துணைவியார்கள் அவர்களது பர்ச்சேஸ்களுக்காக அல்லது மருத்துவமனை செல்வதற்காக எதற்கு தேவையோ அதை அடுத்த டவுனிற்கோ அடுத்த ஸ்டேஷனிற்கோ எடுத்துச் செல்வதற்கு பயன்படுத்துவார்கள். சில தொழிலாளர்கள் அந்த மேனுவல் பாஸை வைத்தே தங்களது வேலைக்கே வரக்கூடிய நிலைமை என்பது கிடைத்தது. ஏனால் ஆர்சி பாஸ் இல்லாத இடங்களுக்கு 1/3 தாண்டி வசிக்கக்கூடிய, 1/3 சீசன் டிக்கெட்டை தாண்டி வசிக்கக்கூடிய இடங்களிலிருந்து வரக்கூடியவர்கள், உதாரணத்திற்கு தஞ்சாவூரிலிருந்து திருச்சிக்கு வேலைக்கு வருவார்கள், விருதாச்சலத்திலிருந்து திருச்சிக்கு வேலைக்கு வருவார்கள், அதே போல் விருதுநகரிலிருந்து மதுரைக்கு வரக்கூடியவர்கள், ஜோலார்பேட்டையிலிருந்து சென்னைக்கு வரக்கூடியவர்கள், இப்படி பல்வேறு தூரங்களிலிருந்து வரக்கூடியவர்கள் மேனுவல் பாஸை பயன்படுத்தி வந்தார்கள். அந்த காலத்தில் டங்கிரி காத்தை வைத்துக் கொண்டே சதர்ன் ரயில்வே முழுவதும் சுற்றக்கூடியவர்கள் இருந்தார்கள். டங்கிரி காத்தை பார்த்தாலே டிடிகள் அனுமதித்து விடுவார்கள். ஆனால் அகில இந்திய தலைவராக, ARF தலைவராக திருவாளர் கண்ணையா அவர்கள் பொறுப்பேற்ற பிறகுதான் இந்த இ பாஸ் என்பது, EPTO என்பது வந்தது. DRU தொடர்ச்சியாக அதை எதிர்த்து நாம் பிரச்சாரங்கள் செய்திருக்கிறோம். தொழிலாளர் மத்தியிலே கடுமையான அதிருப்தி என்பது இருக்கிறது. இந்த இ பாஸ் என்பது வந்த பிறகு ஒரு முறைக்கு மேல் ரிசர்வ் செய்யாமல் அதில் பயணிக்க இயலாது. ஆகவேதான் DRU அதை டிராவலிங் அத்தாரிட்டியாக இ பாஸை அறிவி, அதற்கான உத்தரவை ரயில்வே போர்டு வெளியிட வேண்டும் என்ற வலியுறுத்தலை முன்வைத்தது. இதற்கு ரயில்வே போர்டுக்கு கூடுதல் செலவாக போவதில்லை. டிராவலிங் இ பாஸ் என்பது டிராவலிங் அத்தாரிட்டி என்று வந்தால் அதனை வைத்துக் கொண்டு, அந்த மெசேஜை வைத்துக் கொண்டு UMID card இருக்கிறது, டிபெண்டன்ட்கள் அத்தனை பேருக்கும், துணைவியாரோ குழந்தைகளோ அல்லது விடோ மதரோ அல்லது அன்மேரிட் சிஸ்டரோ விடோ சிஸ்டரோ யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் டிபெண்டன்ட்கள் அந்த UMID கார்டை வைத்துக் கொண்டு அவர்கள் தாராளமாக பயணிக்கலாம். பக்கத்து ஸ்டேஷன்களுக்கோ அடுத்த டவுன்களுக்கோ செல்வதற்கு, ரயிலிலே செல்வதற்கு அதை பயணிக்கலாம். ஆகவே டிராவல் அத்தாரிட்டியாக ரயில்வே போர்டு அறிவிக்க வேண்டும். இந்த ஒரு கோரிக்கைக்கு மிகப்பெரிய செலவு என்பது ஏற்பட போவதில்லை. ஆனால் இந்த கோரிக்கை கூட ARF தலைமையோ NFIR தலைமையோ ரயில்வே போர்டிலே வாதாடி பெறுவதற்கு திராணியற்ற நிலையிலே இருக்கிறது. எதற்காக இந்த அங்கீகாரம்? இவர்கள் அகில இந்திய பெடரேஷனாக இருந்த பிறகும் தொழிலாளருடைய ஒவ்வொரு உரிமைகள் வெட்டி சுருக்குவதற்காக, கையெழுத்து போடுவதற்காக, ஆமாம் சாமி என்று கூறுவதற்காக பெடரேஷன் தலைமைகளா? தொழிலாளர்களை சிந்திப்பீர், வாக்களிப்பீர் DRUக்கு. நன்றி, வணக்கம்.